E twenty petrol பற்றி நிறையா வீடியோக்கள் ஏற்கனவே கொடுத்துருக்கோம். இருந்தாலும் சில நண்பர்கள் தெரியாமல் பெட்ரோல் மாற்றி போட்டுட்டு கொஞ்சம் பிரச்சனையை வந்து எதிர்கொள்கிறாங்க. அவங்களுக்கான பதிவாக தான் இருக்கும், தொடர்ந்து பாருங்கள்.
வணக்கம், இது eleventh gear Tamil motor channel. இங்கே பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சுசுகி ஜிக்ஸர். ஏற்கனவே பேசின விஷயந்தான் இ டுவெண்ட்டி பெட்ரோல் பற்றி. இந்த வண்டி நம்மள்கிட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த் முன்னாடி வந்துச்சு, ஒரு ஐம்பது நாள் முன்னாடி வந்துச்சு. ஒரு நார்மல் சர்வீஸ். அப்போவும் பெட்ரோல் டேங்கில் தண்ணி இருந்துச்சு. பெட்ரோல் டேங்க், கார்பரேட்டர் எல்லாமே க்ளீன் பண்ணி கொடுத்தோம். ஒன்ஸ் அகைன் கஸ்டமர் வந்து இன்றைக்கி வந்திருக்காங்க. வண்டி நம்ம செக் பண்ணும்போது பார்த்தா ஃபஸ்ட்டு இப்போல்லாம் நான் வரும்போது வர வண்டிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வண்டி அடைக்குது. கம்ப்ளைண்ட் என்னென்னா வண்டி அடைக்குது. நானும் வண்டியை செக் பண்ணேன், வண்டி ஸ்லோ ஸ்பீடு ஓடுது. ஆக்சிலேட்டரை ரைஸ் பண்ணோம் அப்படின்னா உட்காந்து அப்படியே லைட்டாக ஸ்ட்ரக் ஆகி போகிற மாதிரி ஒரு ஃபீலிங். என்ன தான் பிரச்சனை அப்படிங்கிறத யோசித்தோம் அப்படின்னா, முதல்ல எப்போதுமே இப்போ வரக்கூடிய வண்டிகள் எல்லாமே நான் முதல்ல பெட்ரோல் பிடிக்கிறது. இங்கே பெட்ரோல் பிடிச்சிருக்கோம், ரெண்டு கேன் பிடிச்சிருக்கோம். நண்பர் வந்து ஷெல்லில் பெட்ரோல் போட்டிருக்காரு, ஒரு சில பங்கு மாறி மாறி போடுறாருன்னு வச்சுங்க. ஒரு விழிப்புணர்வே இல்லை. இது வந்து பிஎஸ் த்ரீ, எந்த வருஷம் மாடல் சார்?
Two thousand fourteen.
ரெண்டாயிரத்தி பதினாலு பிஎஸ் த்ரீ மாடல். இது பிஎஸ் த்ரீக்கு வந்து இது இ டுவெண்ட்டி பெட்ரோல் வந்து மேட்ச் ஆகாது. ஆனால் ரெகுலராக ஓட்டுற வண்டி தான். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம், வண்டியை நீங்கள் அப்படியே போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த தண்ணி வந்து டைலூட் ஆகும் அப்படின்னு. இப்போ எடுக்கும்போது பார்த்தால் வீடியோவில் எந்த அளவுக்கு காட்ட முடியும்னு தெரில, பெட்ரோல் கலர் மாறி போச்சு. பெட்ரோல் வந்து கண்டாமினேஷன் ஆகி போச்சு. பெட்ரோலோட ப்ராப்பர்ட்டியே இல்லை, பெட்ரோல் மாதிரியே இல்லை, அது ஒரு வேற ஒரு கலராக இருக்குது. ஒன்று. ரெண்டாவது விஷயம், நம்ம ரெண்டு லிட்டர் கேன்லாம் பிடிச்சோம். இங்கிருந்து காட்ட முடியுது, கீழே தண்ணி இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு இருபத்தஞ்சி எம்எல் இல்லை முப்பது எம்எல் தண்ணி இருக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது தண்ணி. இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, பெட்ரோல் பங்கில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அந்த பெட்ரோல் கன் பாய் அப்படின்னு சொல்லுவாங்க, கன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பெட்ரோல் போடக்கூடியவங்க படிச்சுட்டுலாம் வரல, ஏதோ அவங்களுடைய குடும்ப சூழ்நிலைக்கு வராங்க. நம்ம வண்டி நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கேட்டு போடுங்க. நார்மல் பெட்ரோலா இ டுவெண்ட்டியா கேட்டு போடுங்க.
E twenty petrol போட்டிங்க அப்படின்னா லேட்டஸ்ட் வண்டிக்கு போடலாம். லேட்டஸ்ட் வண்டினா பிஎஸ் சிக்ஸு வெர்ஷன் டூக்கு மட்டும்தான் போடணும். பிஎஸ் சிக்ஸ் வெர்ஷன் ஒன்றுக்கு கூட இ டுவெண்ட்டி போடக்கூடாது. பிஎஸ் சிக்ஸு வெர்ஷன் ஒன்றுக்கு இ டென் தான் போடணும். அப்போ இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது இந்த பெட்ரோலை போட்டு பெட்ரோலால் பெட்ரோலால் பிரச்சனை. இன்றைக்கி ஒரு ஒன் ஹவராக வேலை பார்த்துட்ருக்கோம். அடுத்து இந்த பெட்ரோல் எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். டேங்க்லேருந்து எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்துருக்கோம். டியூப் போட்டு புது பெட்ரோல் தான் மாற்ற போகிறோம். பெட்ரோல் தான் உள்ளே போய் எரியுது. அப்போ ஏதோ ஒன்று போட்டோம் அப்படின்னா பெட்ரோல் வண்டிக்கு டீசல் போட முடியாதுல்ல, பெட்ரோலில் ஓடுற வண்டிக்கு கெரசின் போட்டு ஓட்ட முடியாதுல்ல. அப்போ மாற்று எரிபொருள் அது வந்து வேறு வண்டிக்கான எரிபொருள். இ டுவெண்ட்டி அப்படிங்கிறது லேட்டஸ்ட் வெர்ஷனுக்கான எரிபொருள். அதை தூக்கி கொண்டு நம்ம பழைய வண்டியில் போட்டோம்னா இந்த மாதிரி சிக்கல்லாம் பண்ணும். பிஎஸ் சிக்ஸில் வந்து இந்த இ டுவெண்ட்டி எப்படி வேலை செய்யுது, அதனுடைய டேங்க் டிசைன் எல்லாமே வேறு. இப்போ இந்த வண்டியில் நீங்கள் வந்து இ டுவெண்ட்டி பெட்ரோல் போட்டிங்கன்னா தண்ணி வந்து தனியாக பிரியும். பிஎஸ் சிக்ஸ் வெர்ஷன் டூவில் வந்து நீங்கள் இ டுவெண்ட்டி போட்டிங்கன்னா பிரியாது. அதனுடைய டேங்க் டிசைனே வேறு. இந்த மாதிரிலாம் விஷயம் இருக்குது, கவனிச்சுங்க. இப்போ டேங்க்லேருந்து ஃபுல் பெட்ரோல் எடுத்துகிட்டு இருக்கோம்.
என்னோட காட்டு முடிக்கலாம்.
முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலரில் நிற்கிற முழுக்க தண்ணி, மேலே இருக்கிறது தண்ணி கலந்த பெட்ரோல். இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சுங்க.
என்னோட காட்டு முடிக்கலாம்.
தகவலுக்காக eleventh gear Tamil motor சேனலுக்காக கண்டிப்பாக இந்த விஷயம் பயனுள்ள தகவலாக இருக்கும். கிராமப்புறங்கள்லையும் இப்போ வந்து இ டுவெண்ட்டி வந்துடுச்சு. போட்டுட்டு சிக்கலில் மாட்டிக்காதீங்க. தேவையில்லாமல் வந்து வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா வேலைக்கு போகிற டைம் லேட் ஆகிடும், மெக்கானிக் செட்டுக்கு போய் நிற்கணும். பெட்ரோலால் இவ்வளோ விஷயம் வருமானா கண்டிப்பாக பெட்ரோல் தான் முக்கியம். அதுதான் உள்ளே போய் எரியுது, அதுதான் வண்டியை ஓட்டுது. இதெல்லாம் செக் பண்ணிங்க, இதெல்லாம் கவனிச்சுங்க. நன்றி.